நண்பர்களே, கோடீஸ்வரராவது எப்படி என்ற தலைப்பில் ஏகப்பட்ட புருடாக்கள் இணையத்தில் உலவுகின்றன. பாசிட்டிவாக யோசி, 17 வருமானங்கள் வேண்டும் என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள். அதெல்லாம் வெட்டி பேச்சு. இன்றைய வீடியோவில் உண்மையான கோடீஸ்வரர்கள் என்ன ரகசிய குணாதிசயங்களை கொண்டுள்ளார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இது கொஞ்சம் கசப்பான உண்மையாக இருந்தாலும் உங்கள் இலட்சியத்தை அடைய உதவும். ஹேபிட் 1, தங்களை சிறப்பானவர்கள் என்று நம்புதல். நான் சந்தித்த ஒவ்வொரு கோடீஸ்வரரும் பில்லியனரும் கூட தங்களை சிறப்பு வாய்ந்தவர்கள், மற்றவர்களை விட சிறந்தவர்கள் என்று நம்புகிறார்கள். மைக்கேல் ஜோர்டான் போன்ற விளையாட்டு வீரர்களும் பெரிய தொழிலதிபர்களும் இதைத்தான் செய்கிறார்கள். இது தவறில்லை. ஆனால் வெறும் கனவில் மட்டும் இருக்கக்கூடாது. உங்கள் திறமைகளை நம்புங்கள், அதற்கேற்றாற்போல் கடுமையாக உழையுங்கள். உலகிற்கு உங்கள் திறமையை நிரூபியுங்கள். ஹேபிட் 2, அழுத்தங்களை தாங்கும் மனப்பக்குவம். 150 ஊழியர்கள், பல தரப்பட்ட நிறுவனங்கள், சர்வதேச முதலீடுகள், குடும்பம், சமூக வலைத்தளங்கள் என்று கோடீஸ்வரர்களின் வாழ்க்கை மிகவும் அழுத்தமானது. அதை தாங்கும் மன உறுதி வேண்டும். இது உடற்பயிற்சி போல படிப்படியாக வளர்த்து கொள்ள வேண்டியது. முதல் தோல்வியிலேயே துவண்டு விடாமல் இதுவும் கடந்து போகும் என்ற மனப்பக்குவத்துடன் இருக்க வேண்டும். ஹேபிட் 3, கவர்ந்திழுக்கும் ஆற்றலும் பேச்சாற்றலும். இதுதான் பல பேருக்கு இல்லாத ஒரு விஷயம். உங்கள் திறமைகளை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் ஆற்றல் வேண்டும். வாடிக்கையாளர்களையோ முதலீட்டாளர்களையோ கவரும் ஆற்றல் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். அதோடு உங்கள் ஊழியர்களை ஊக்கப்படுத்தவும் இது அவசியம். ஹேபிட் 4, ஆர்வத்தை விட தேர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ஆர்வங்கள் அடிக்கடி மாறக்கூடும். இன்று உங்களுக்கு பிடித்த ஒன்று நாளை பிடிக்காமல் போகலாம். ஆனால் நீங்கள் எந்த துறையில் தேர்ச்சி பெறுகிறீர்களோ அதை நீங்கள் என்றும் மதிப்பீர்கள். இதற்கு ஜப்பானிய கலாச்சாரம் சிறந்த உதாரணம். அவர்கள் ஒரு தொழிலை இளம் வயதிலேயே கற்றுக்கொண்டு அதில் கைதேர்ந்தவர்களாக மாறுகிறார்கள். ஹேபிட் 5, ஆணவம் கொண்டிருத்தல். ஆம், இது கொஞ்சம் வித்தியாசமாக தோன்றலாம். ஆனால் ஆணவம் என்பது உங்களை சிறப்பை நோக்கி தள்ளுகிறது. என்னால் எது வேண்டுமானாலும் முடியும் என்ற நம்பிக்கை வேண்டும். ஆனால் அந்த ஆணவம் தலைக்கனமாக மாறிவிடாமல் இருக்க உங்களை தாழ்த்திக் கொள்ளவும் தவறுகளை ஒப்புக்கொள்ளவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஹேபிட் 6, தவறு நடக்க வாய்ப்புள்ள இடங்களை அடையாளம் காணுதல். வெற்றிகரமான கோடீஸ்வரர்கள் எப்போதும் என்ன தவறு நடக்கலாம் என்று யோசிப்பார்கள். இது எதிர்மறை சிந்தனை அல்ல, அது திட்டமிடல். இதனால் பிரச்சனைகள் வருமுன் தீர்வுகளை யோசிக்க முடியும். ஹேபிட் 7, வெற்றியை தக்க வைப்பது கடினம் என்பதை புரிந்து கொள்ளுதல். ஒரு தொழிலை தொடங்குவது எளிது, ஆனால் அதை நிலைக்க வைப்பது கடினம். கோடீஸ்வரரான பிறகு அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் கடினமாக உழைக்கவும் வேண்டும். இந்த 7 குணாதிசயங்களையும் நீங்கள் கடைபிடித்தால் நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். இவை அனைத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். எனது அனுபவத்திலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.